இண்டோஸ்டேட்ஸ் ஹெல்த் வருமுன் காக்கும் மருத்துவ மையம் துவக்கம் மற்றும் செயலி அறிமுகம் செய்யப்பட்டது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு இண்டோ ஸ்டேட் ஹெல்த் அரசூரில் வருமுன் காக்கும் மருத்துவ மையத்தை தொடங்கியது. இண்டோ ஸ்டேட்ஸ் ஹெல்த் ஆப் என்ற புதிய டிஜிட்டல் செயலியையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. இது ஒரு செயற்கை நுண்ணறிவு ஆதரவு செயலியாகும். இந்த செயலி மருத்துவ ஆலோசனைகள், நேரம் பதிவு, பரிசோதனை முடிவுகள் மற்றும் நினைவூட்டல்களை வழங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. துவக்க விழாவில் இது குறித்து உரையாற்றிய இண்டோ ஸ்டேட்ஸ் ஹெல்த் மருத்துவ மையத்தின் நிறுவனர் மற்றும் முதன்மை செயல் அதிகாரி டாக்டர் ராஜேஷ் ரங்கசாமி, இந்த விடுதலை நாளில் மக்கள் உடல்நல விடுதலையை உணர வேண்டும். விழிப்புணர்வு, தொழில்நுட்பம் மற்றும் முன்கூட்டியே நோய் கண்டறிதல் என்பது ஆரோக்கியமான எதிர்காலத்துக்கு வழி என்று கூறினார். வருமுன் காக்கும் மருத்துவம் நோய்கள் உருவாகும் முன்பே அவற்றை கண்டறிந்து தடுக்கிறது என்றும், வருமுன் காக்கும் மருத்துவ வசதிகள் அனைத்தையும் இண்டோ ஸ்டேட்ஸ் ஹெல்த் ஒரே கூரையின் கீழ் அளிக்கிறது என்றார். இதில் நூற்றி இருபத்தி எட்டு ஸ்லைஸ் சிடி மற்றும் ஒன்று புள்ளி ஐந்து டெஸ்லா எம்ஆர்ஐ, த்ரீ டி மோமோகிராஃபி மற்றும் டெக்ஸா ஸ்கேன், முழுமையான ரத்தம் மற்றும் உடல் பரிசோதனைகள் ஆகியவற்றை அடங்கும் என்றார். இந்நிகழ்வில் இண்டோ ஸ்டேட்ஸ் நிறுவனர்கள் டாக்டர் ராஜேஷ் ரங்கசாமி மற்றும் டாக்டர் நித்யா மோகன் அவர்களும், அரசூர் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு கோவிந்தராஜ், டாக்டர் வாணி மோகன், டாக்டர் மோகன், முதன்மை மருத்துவ அதிகாரி டாக்டர் லோகேஷ், மையத்தின் மேலாளர் திரு ஐயப்பன் ஆகியோர் துவக்க விழாவில் கலந்து கொண்டனர்.
ரூபாய்க்கு சீட்டு போடணும்னு நான் நினச்ச மாதிரியே அவரும் பண்ணுறாரு. சீட் பார்க்கறது கம்மி ரேட்டில் பண்ணுறாரு. நல்லா வந்து சுகமாக பார்த்து நல்லா பல்லாண்டு பல்லாண்டாக வைப்பாரு. லாபம் வேண்டாம்னு.
ஹாஸ்பிட்டல்ஸில் போய் இந்த டெஸ்ட்டை நம்ம வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இதை பண்ணுறனால நிறைய நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா, ஹார்ட் அட்டாக் வர்ற வாய்ப்புகளும் புற்றுநோய் வர வாய்ப்புகளும் நிறைய கம்மியாகுது. அதை நான் அங்கே பார்க்குறனால, பண்ணிகிட்ருக்கிறனால அதே ஒரு விஷயத்தை நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மூல காரணத்தை வந்தது தான் இந்த விஷயம், இந்த இண்டோ ஸ்டேட்ஸ் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது. பட் அதே சமயத்தில் நம்ம இந்த விசிட் சென்டர் இருந்தால்.